அரசியலில் ஆயிரம் தலைவர்கள் உருவாகலாம். ஆனால் ஒரு சிலரே மக்களின் மனதிலும் உயிரிலும் உணர்விலும் கலப்பார்கள். அவ்வாறு அரசியலில் அசைக்க முடியாத அளவிற்கு ஆகாயம் தொட்டவர். அம்மா என்று அன்போடு அனைத்து மக்களாலும் அழைக்கப்பட்டவர். அந்த வார்த்தைக்கு ஆயிரம் மடங்கு தகுதியானவர். ஆணாதிக்கம் நிறைந்த அரசியலில் பெண்ணாதிக்கம் செய்யலாம் என்று நிரூபித்த பெண் சிங்கம். சினிமாவிலும் அரசியலிலும் தனி ஆளுமை செய்த அழகு தங்கம். MGR விட்டு சென்ற கட்சியை எவரெஸ்ட் சிகரம் போல் உயர்த்தியும் ஆளுமையாலும் தொண்டர்களின் தோழுமையாலும் பரவியது இவரது புகழ் உலகமெங்கும். சினிமா முதல் சின்னம்மா வரை Jayalalitha என்ற மாபெரும் ஆளுமையின் வாழ்க்கையையும் அவர் வாழ்க்கையில் நடந்த இன்பங்களையும் துன்பங்களையும் கொடுமைகளையும் பெருமைகளையும் வீரத்துடனும் விவேகத்துடனும் விளக்குகிறது உங்கள் MTR TV. Karnataka மாநிலம் மைசூர் சமஸ்தானம் மாண்டியா மாவட்டத்தில் பாண்டவபுரா தாலுகாவில் மேல்கோட்டை ஊரில் வாழ்ந்த ஜெயராம் வேதவல்லி இவர்களின் மகளாக இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். இவரது இயற்பெயர் கோமலவல்லி. தாத்தா அந்த ஊரில் உள்ள கோவில் ஒன்றில் அர்ச்சராக இருந்தார். என்றாலும் இவர்களின் மூதாதையர்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்கள். Jayalalitha அவர்களுக்கு இரண்டு வயதாகும் பொழுதே அவர் தந்தை ஜெயராம் காலமானார். அதன் பின்னர் திரைப்படத்தில் நடிக்க வந்த தாயார் வேதவல்லி தனது பெயரை சந்தியா என மாற்றிக்கொண்டார். பெங்களூரில் இருந்தபோது Jayalalitha பிஷப் காட்டன் பெண்கள் உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். சென்னைக்கு வந்த பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வரை சர்ச் பார்க் பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் படித்து மெட்ரிக்கில் படித்து தேறினார். ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் புதுமுக வகுப்பில் படிக்க அனுமதி கிடைத்த நேரத்தில் திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதனால் படிப்பை கைவிட்டுவிட்டு நடிகையாக மாறினார். மாபெரும் இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கிய வெண்ணிற ஆடை என்கிற படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் முதன் முதலில் நடிகையாக அறிமுகமானார். இவரது தாயார், அவரது உறவினர்கள் மற்றும் பின்னர் அவருடன் நடித்தவர்கள், நண்பர்கள் Jayalalithaa வை அம்மு என்றே அழைத்திருக்கிறார்கள். Jayalalitha அவர்களுக்கு ஜெயக்குமார் என்ற அண்ணன் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு தீபக் என்ற மகனும் தீபா என்ற மகனும் இருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் தாய் சந்தியா இருந்தபோது ஜெயக்குமார் குடும்பத்துடன் எல்லோரும் ஒன்றாகவே போயஸ் கார்டனில் இருந்திருக்கிறார்கள். தாய் காலமான பின்னர் ஜெயக்குமார் குடும்பத்துடன் வெளியேறிவிட்டார்.
ஜெயக்குமாரும் அவர் மனைவியும் காலமாகிவிட்டனர். அதன் பிறகு Jayalalitha வுக்கு அவர்கள் குடும்பத்துடன் எந்த தொடர்புமே இல்லை. Jayalalitha அவர்கள் நூத்தி இருபத்தி ஏழு திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அவற்றில் MGR அவர்களுடன் இருபத்தி எட்டு திரைப்படங்களில் நடித்தார். Sivaji Ganesan, S S Rajendran, Jaishankar, Muthuraman, Ravichandran, Sivakumar, A V M Rajan, N T Ramarao, Akkineni Nageswara Rao, Dharmendra போன்ற பல மாபெரும் முன்னணி நடிகருடன் சேர்ந்தும் நடித்துள்ளார். மக்கள் பலரும் Jayalalithaa வின் நடிப்பை வெகுவாக ரசித்தார்கள். இவரது நடிப்பை பாராட்டி இவருக்கு கலைச்செல்வி என்ற பட்டத்தை அளித்தார்கள். ராமச்சந்திரன் அவர்கள் நடித்த அனைத்து திரைப்படங்களிலும் பெரிய அளவில் பாராட்டுகளை பெற்றார். தன் நடிப்பின் மூலம் பல ரசிகர்களை ஈர்த்தார். MGR Jayalalitha ஜோடி படங்கள் மாபெரும் வெற்றி படங்களாக அப்போது அமைந்தன. இதனால் முன்னணி கதாநாயகியானார். MGR அவர்களுடன் இணைந்து நடித்ததாலே எம்ஜிஆருக்கும் அவருக்கும் இணைத்து வைத்து அப்போது பேசப்பட்டது. அது பிற்காலத்தில் அரசியலிலும் அவர்கள் இணைந்து செயல்பட துணையாக இருந்தது. எம்ஜிஆரை மதித்த ரசிகர்கள் Jayalalithaa வையும் மதிக்க ஆரம்பித்தார்கள். இதனால் Jayalalitha அவர்களை அரசியலுக்கு இழுக்க MGR திட்டமிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி கடலூரில் நடைபெற்ற விழாவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் Jayalalitha இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அந்த கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கப்பட்டார். அதற்கு முன்பு வரை அந்த பதவியை திருப்பூர் தொகுதி எம்எல்ஏவும் அப்போதைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற கொறடாவுமான ஆர் மணிமாறன் அந்த பதவியை வைத்திருந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டில் நடந்த மாநிலங்களவை தேர்தலில் திமுகவின் மூத்த தலைவரான ஆற்காடு வீராசாமியை தோற்கடித்து மார்ச் இருபத்தி நான்காம் நாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினரானார். கொள்கை பரப்பு செயலாளராக அவர் கட்சியில் சேர்ந்த பிறகு தமிழகமெங்கும் முழுவீச்சில் பிரச்சாரம் செய்து எம்ஜிஆருக்கு வாக்கு வங்கியை சேகரித்த பெருமை Jayalalitha அவர்களுக்கு உண்டு. நாடாளுமன்றத்தில் தன் ஆங்கில புலமையால் பல தலைவர்களை கவர்ந்தார். தனது கன்னி பேச்சிலேயே அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தியை கவர்ந்தார். இவருக்கு நாடாளுமன்றத்தில் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது இருக்கை அளிக்கப்பட்டது. அந்த இருக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை திராவிட முன்னேற்ற கழக நிறுவனரும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வருமான அண்ணாதுரை அமர்ந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அண்ணாதுரை அமர்ந்த சீட்டில்தான் Jayalalitha அவர்களும் அமர்த்தப்பட்டார். இவருக்கு முன்னர் அதிமுகவை சேர்ந்த மோகனரங்கம் அந்த இருக்கையில் அமர்ந்திருக்கிறார். MGR மறைவுக்கு பிறகு Jayalalitha அவர்களுக்கு பாதுகாப்புக்கு ஆட்கள் தேவைப்பட்டது. அப்போது எம்ஜிஆரால் நியமிக்கப்பட்டவர்தான் Sasikala அம்மையார். MGR அவர்களின் மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டு அணிகளாக பிரிந்தது. கட்சியின் மூத்த தலைவர்கள் எம்ஜி அவர் ராமச்சந்திரன் மனைவி ஜானகி ராமச்சந்திரன் தலைமையில் ஒரு அணியாகவும் Jayalalithaa வின் தலைமையில் மற்றொரு அணியாகவும் பிரிந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி Jayalalitha தனது அணியின் தலைவர்களால் அதிமுக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மறுநாள் அவர் கூட்டிய கட்சியின் பொதுக்குழுவால் அதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு ஜனவரி இருபத்தி எட்டாம் நாள் தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் நடைபெற்ற வாக்கெடுப்பின் பொழுது அந்த பிரிவு மோதலாக வெளிப்பட்டது. பிரச்சனை பெரிய அளவில் போக அரசியலை விட்டு ஒதுங்குவதாக Jayalalitha ஒரு கடிதம் எழுதியதாக கூறப்படுகிறது. இதனால் என்னவென்று புரியாமல் இருந்த Jayalalitha அவர்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தைரியமாக அரசியல் களங்காணுங்கள் என அப்போது பாதுகாப்பு அளித்தவர் Sasikala அம்மையார், நடராஜன் மற்றும் Sasikala அவர்களின் உறவினர்கள். Sasikala கொடுத்த தைரியத்தால் அரசியலில் தீவிரமாக இறங்கினார் Jayalalitha. ஏனென்றால் Jayalalitha அவர்களை அரசியலில் ஈடுபடக்கூடாது என்றும் அதிமுக அவர் பக்கம் போகக்கூடாது என்றும் எதிர்கட்சிகளும் சரி, ஆளுங்கட்சியில் இருந்தவர்களும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சில பிரிவுகளும் பயங்கரமாக தொந்தரவு கொடுத்த காலம். அப்போது உறுதுணையாக இருந்து Jayalalitha அவர்களை காப்பாற்றியது Sasikala அம்மையார் என்பது வரலாறு. Sasikala அம்மையார் கொடுத்த தெம்பின் காரணமாக தீவிரமாக அரசியலில் தைரியமாக இறங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் Jayalalitha தலைமையிலான அதிமுக அணி சேவல் சின்னத்திலும் போட்டியிட்டு இருபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றியது. ஜானகி தலைமையிலான அதிமுக அணி ஒரே ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. இதனால் ஜானகி அரசியல் களத்திலிருந்து விலகினார். Jayalalitha அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை பொறுப்பேற்று அதன் பொதுச் செயலாளராக ஆனார். இந்த இருபத்தி ஏழு இடங்களில் கைப்பற்றியதற்கு காரணம் Sasikala அவர்களும் Sasikala நடராஜன் அவர்கள் பின்புலத்தில் இருந்து தமிழ்நாட்டு அரசியலின் பல்ஸை எடுத்து கொடுத்து மக்களுடைய பல்சு, அதிமுக தொண்டருடைய பல்சு எந்த இடத்தில் எந்த தொகுதியில் எந்த வேட்பாளர்களை நிறுத்தினால் வெற்றி பெற முடியும் என்ற நுணுக்கத்தை Jayalalitha அவர்களிடம் வழங்கி அதன்படி தேர்தலை சந்தித்ததால் இருபத்தி ஏழு இடங்கள் கைப்பற்றியது. அப்போது இருந்தே Jayalalitha அம்மையாருக்கு பக்கபலமாக Sasikala அவர்களும் அவருடைய கணவர் Sasikala நடராஜன் அவர்களும் பயணித்து அதிமுக வெற்றிக்கும் Jayalalitha அம்மையாரின் அரசியல் வளர்ச்சிக்கும் உறுதுணையாக இருந்தார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போடிநாயக்கனூர் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட Jayalalitha அவர்கள் சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவரானார். அவர் மீதும் அவருக்கு துணையாக இருந்த நடராஜன் மீதும் தொடங்கப்பட்ட வழக்கு ஒன்றிற்காக நடராஜன் வீட்டில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் Jayalalithaa வின் சட்டமன்ற உறுப்பினர் பதவி விலகல் கடிதம் கிடைத்தது. இந்த நிகழ்வுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி நிதிநிலை அறிக்கையை வாசித்த கருணாநிதி தாக்கப்பட்ட பொழுது ஏற்பட்ட குழப்பத்தில் Jayalalithaa வும் தாக்கப்பட்டதாக கூறப்பட்டது. இதனால் Jayalalitha திமுக உறுப்பினர்கள் எனது புடவையை இழுத்தார்கள் என்று கூறினார். இந்த சட்டமன்றத்தில் பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை, சட்டமன்றமா என்ன, எப்பொழுது பெண்களுக்கு பாதுகாப்பானதாக மாறும், அப்பொழுதுதான் நான் சட்டமன்றத்துக்குள் வருவேன் என்று கூறி சென்றார். ஆனால் அதே போன்று அரசியலில் பெரிய சரித்திரத்தை நிகழ்த்தி காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் அதிமுக காங்கிரஸ் கூட்டணி இருநூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றது. Jayalalitha ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் நாள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அப்பொழுது அவரின் காலில் செங்கோட்டையன் விழுந்தார். அவரை தொடர்ந்து பிறரும் விழுந்தனர். அதிமுகவில் காலில் விழும் கலாச்சாரம் தொடங்கியது அப்போதுதான். சட்டசபை இவரை புகழ்ந்துரைக்கும் இடமாக மாறியது. Jayalalitha தனது முதலமைச்சர் பணிக்காக ஒவ்வொரு மாதமும் ஒரு ரூபாய் மட்டும் ஊதியமாக பெற்றார். இவர் மீதும் அமைச்சர்கள் மீதும் எதிர்க்கட்சிகள் ஊழல் புகார்களை அடுக்கியது. முதல்வராக இருந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தி ஆறு பதவி காலத்தில் பல திட்டங்களை தமிழகத்தில் கொண்டு வந்தார். பெண்கள் முன்னேற்றத்துக்கு மிகுந்த அக்கறை கொண்டு பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தார் Jayalalitha அவர்கள். அதே வேளையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் நாள் இவர் கும்பகோணம் மகா மக குளத்தில் சென்று நீராடிய பொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் தர்மசாலா என்ற கட்டிடத்தின் சுவர் இடிந்து விழுந்து நாற்பத்தெட்டு பேர் இறந்தார்கள். இந்த நிகழ்வு அப்போது அரசியல் ரீதியாக பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்தியது. Jayalalitha தன் தோழி Sasikala அக்கா மகனான வி என் சுதாகரன் என்னும் இருபத்தெட்டு வயது இளைஞராக இருந்த அப்போது அவரை தன் மகனாக தேர்ந்தெடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து செப்டம்பர் மாதம் திருமணமும் செய்து வைத்தார். இதில் ஆடம்பரமாக திருமணம் செய்தார்கள் என்ற ஒரு அரசியல் விமர்சனமும் அப்போது வைக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு டான்சி பிளசன்ட் ஹோட்டல் வழக்கின் தீர்ப்பின் காரணமாக இரண்டாயிரத்தி ஒன்று தமிழக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட Jayalalitha தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். அந்த தேர்தலில் Jayalalithaa வின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டாலும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்ற பின்னர் அவர் முதல்வராக மீண்டும் பதவியேற்றார்.
இதில் தலையிட்ட உச்சநீதிமன்றம் அவரை செப்டம்பர் இரண்டாயிரத்தி ஒன்றில் தகுதி நீக்கம் செய்தது. இதன் விளைவாக அவர் பதவி விலகினார். மேலும் Sasikala பரிந்துரைப்படி ஓ பன்னீர்செல்வத்தை அப்போது முதலமைச்சர் ஆக்கினார்கள். இந்த விஷயங்களை நன்கு கவனிக்க வேண்டும். Jayalalitha அவர்களுக்கு முழுக்க முழுக்க பின்புலத்தில் இருந்து அரசியல் சக்தியாக செயல்பட்டவர் Sasikala அம்மையார் என்பதுதான் புலப்படுகிறது. இந்த இடத்தில் கூட Jayalalitha அவர்களுக்கு பதிலாக Opanneerselvam அவர்களை முதலமைச்சர் ஆக வேண்டும் என்றும் சிபாரிசு செய்தவர் Sasikala அம்மையார் என்பதுதான் குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கோடு இரண்டாயிரத்தி ஒன்று டிசம்பர் நான்கு அன்று அனைத்து குற்றச்சாட்டுகளில் இருந்தும் சென்னை உயர்நீதிமன்றம் Jayalalitha அவர்களையும் மற்ற ஐந்து குற்றவாளிகளையும் விடுவித்தது. ஆதாரங்கள் இல்லாத காரணத்தால் இரண்டாயிரத்தி மூன்று நவம்பர் இரண்டு இருபத்தி நான்கு அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இரண்டு மார்ச் மாதம் ஆண்டிப்பட்டி தொகுதியிலிருந்து இரண்டாயிரத்தி இரண்டு தமிழக சட்டசபை இடைத்தேர்தலில் வெற்றி பெற்று Jayalalitha மீண்டும் முதல்வரானார். இந்தியாவின் முதல் பெண் போலீஸ் கமாண்டோக்களை கொண்ட நிறுவனம் இரண்டாயிரத்தி மூன்றில் தமிழ்நாட்டில் தான் நிறுவப்பட்டது. அதை கொண்டு வந்தவர் Jayalalitha அவர்கள். ஆயுதங்களை கையாளுதல், வெடிகுண்டுகளை கண்டறிதல் மற்றும் அப்புறப்படுத்துதல், வாகனம் ஓட்டுதல், குதிரையேற்றம், சாகச விளையாட்டுகள் போன்றவற்றை உள்ளடக்கிய ஆண்களுக்கு இணையான பயிற்சியை அவர்கள் மேற்கொண்டனர். பெண்களுக்கு மிக பெரும் கௌரவமாக உருவாக்கிய திட்டமாக அது இருந்தது. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் அவர் தலைமையிலான அரசாங்கம் மாநிலத்தின் எல்லைக்குள் ஆன்லைன் உள்பட அனைத்து லாட்டரிகளையும் விற்பனை செய்வதை தடை செய்தது. மாநிலத்திற்கு வருவாய் இழப்பு ஏற்படும் அபாயம் இருந்த போதிலும் தைரியமாக இந்த திட்டத்தை நிறைவேற்றினார். காவல்துறைக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கிய வீரப்பனை கைது செய்ய விஜயகுமார் தலைமையிலான மிகப்பெரிய சிறப்பு பணிக்குழு ஒன்று அவர் ஏற்பாடு செய்தார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வீரப்பனை ஒழித்தது தனது அரசாங்கத்தின் மிகப்பெரிய சாதனையாக அவர் அறிவித்தார். வீரப்பன் இறந்த அல்லது உயிருடன் பிடிபட்டதுதான் அவர்களுக்கு எனது ஒரே சுருக்கம். அதன் பிறகு நான் தலையிடவே இல்லை. அவர்களின் சொந்த உத்திகளை வகுக்க நான் அவர்களை விட்டுவிட்டேன். அதனால் இந்த பதில் அளித்தது என அவர் அறிக்கை வெளியிட்டார். இந்த காலத்தின் முடிவில் அவர் மக்கள் முதல்வர், இந்தியாவின் இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்பட்டார். இந்த காலத்தில் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மழைநீர் சேகரிப்பு திட்டத்தை தொடங்கி நீர் ஆதாரங்களை ஆதாரங்களை புதுப்பிக்கவும், வறண்ட தென் மாநிலத்தில் நிலத்தடி நீர்மட்டத்தை மேம்படுத்தவும் இந்த யோசனையை பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மத்திய அரசு பின்பற்றியது. அதாவது மழைநீர் சேகரிப்பு திட்டம் என்பது மக்களால் வரவேற்கத்தக்கதாக அமைந்தது. அந்த திட்டத்தை உலகில் முதல் முதலில் கொண்டு வந்த பெருமை Jayalalitha அவர்களுக்கு உண்டு.
சென்னை பெருநகரம் இதற்கு விதிவிலக்கு. சென்னையில் அப்போது தண்ணி தட்டுப்பாடு இருந்தது. அதனால் இந்த மழைநீர் சேகரிப்பு திட்டம் சென்னைக்கு இன்று தண்ணியை தாகத்தை தீர்க்கும் திட்டத்தை அன்று உருவாக்கியவர் Jayalalitha. மன்மோகன் சிங் Jayalalithaa வின் நிர்வாக திறமை, மதிய உணவு திட்டங்கள், பாலின மேம்பாட்டுக்கான முயற்சிகளுக்கான Jayalalithaa வை அவர் பாராட்டி புகழ்ந்துள்ளார். இரண்டாயிரத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தமிழ்நாட்டை தாக்கிய சுனாமியை தொடர்ந்து நடந்த நிகழ்வுகளை கையாண்டதில் அவரது நிர்வாக திறன்கள் பெரிதும் பேசப்பட்டது, பாராட்டப்பட்டது. Jayalalitha அவர்கள் நூற்றி ஐம்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி ஏழு கோடி நிவாரண பொதியை அறிவித்தார். பொது பொதியாகவும் மீனவர்களுக்கான தனி தொகுப்பாகவும் இது பிரிக்கப்பட்டது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு இழப்பீடாக ஒரு வேஷ்டி, ஒரு புடவை, இரண்டு பெட்ஷீட்டுகள், அறுபது கிலோ அரிசி, மூணு லிட்டர் மண்ணெண்ணெய், மளிகை பொருட்களுக்கு ரூபாய் ஆயிரம் மற்றும் ரொக்கமாக ஆயிரம் என இழப்பீட்டுத் தொகையாக ஒரு லட்சம் வழங்கப்படும் என்று அறிவித்தார். பாத்திரங்கள் வாங்குவதற்கு ஆயிரம் ரூபாய், தங்குமிடம் போடுவதற்கு இரண்டாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும். ஒரு குடும்பம் மற்றும் மொத்தம் ஒரு லட்சம் குடும்பங்கள் இருந்தால் பேக்கேஜ் சுமார் ஐயாயிரம் ரூபாய் செலவாகும். மேலும் மீனவர்கள் கில் வலைகள் மற்றும் படகுகளை மறைக்க கூடுதலாக அறுபத்தைந்து கோடி ரூபாய் பெற்றனர். நாகப்பட்டினத்தில் மீண்டும் மின் விநியோகம் செய்ய சில மணி நேரங்கள் ஆகும். ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக பேரிடர் மேலாண்மையின் அரசு பணியாற்றி வருவதால் பதில் நேரம் கணிசமாக குறைக்கப்பட்டது. மின்சார பிரச்சனையும் தீர்த்து வைக்கப்பட்டது. மொபைல் கிரேன்கள் மற்றும் ஆம்புலன்ஸ்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டன. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் பொறுப்பை மாவட்ட நிர்வாகத்திடம் அரசு ஒப்படைத்தது. தீவு தேசத்தின் மறுவாழ்வு செயல்பாட்டில் வழிகாட்ட அதிகாரிகளை நியமிப்பது மூலம் Jayalalitha இலங்கை அரசாங்கத்திற்கு உதவினார். குட்கா விற்பனையை தடை செய்தாலும் சரி, அல்லது மழைநீர் சேகரிப்பு அமைப்புகளை கட்டாயமாக நிறுவினாலும் சரி, அவரது நிர்வாக பாணி சமரசமற்றது. அந்த அளவுக்கு சிறந்த நிர்வாகத்தை தமிழகத்தில் ஏற்படுத்திய முதல்வர்களில் Jayalalithaa வுக்கு முதலிடம் உண்டு. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மே மாதம் பதினொன்றாம் தேதி சட்டமன்ற தேர்தலில் தனது கட்சி தோல்வியடைந்ததை தொடர்ந்து Jayalalitha அவர்கள் தமிழக முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இரண்டாயிரத்தி ஆறு மே மாதம் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக படு மோசமாக தோல்வியடைந்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மாநில தேர்தல்களில் அவரது கட்சி மொத்தமுள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களில் வெறும் அறுபத்தி ஒரு இடங்களை மட்டுமே வென்றது. இவர் ஆண்டிப்பட்டியில் வெற்றி பெற்றார். பிரதான எதிர்க்கட்சியான திமுக தனி பெரும்பான்மையை பெறவில்லை. திமுக கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு இடங்களை பெற்றது மற்றும் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை அமைச்சரவை அமைத்தது. அதை அவர் மைனாரிட்டி திமுக அரசாங்கம் என அடிக்கடி விமர்சனம் செய்து வந்தார். இரண்டாயிரத்தி ஆறு மே இருபத்தி ஒன்பதாம் தேதி ஓ பன்னீர்செல்வத்துக்கு பதிலாக அதிமுக எம்எல்ஏக்களால் எதிர்க்கட்சி தலைவராக Jayalalitha ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டு நாட்களுக்கு பிறகு அறுபது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களும் இடைநீக்கம் செய்யப்பட்டதை அடுத்து அவர் ஆளும் திமுகவை தனித்து எதிர்கொண்டார்.
மற்றொரு காலகட்டத்துக்கு பிறகு எதிர்க்கட்சியாக இருந்து இரண்டாயிரத்தி பதினோரு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு நான்காவது முறையாக Jayalalitha முதல்வராக பதவியேற்றார். ஸ்ரீரங்கத்தில் வெற்றி பெற்றார். இவரது அரசு அதன் விரிவான சமூக நல நிகழ்ச்சி நிரலுக்காக கவனத்தை பெற்றது. இதில் பல மானிய விலையில் அம்மா பிராண்ட் பொருட்கள், அம்மா கேண்டீன்கள், அம்மா பாட்டில், அம்மா தண்ணீர், அம்மா உப்பு, அம்மா மருத்துவ கடைகள், அம்மா சிமெண்ட், அம்மா குழந்தை, அம்மா திரையரங்கம் உட்பட பல திட்டங்களை கொண்டு வந்தார். இதில் அம்மா திரையரங்கம் மட்டும் நிறைவேற்றப்படாமல் இருந்தது. ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினொன்றில் பதினான்காவது மாநில சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பதிமூன்று கட்சிகளின் கூட்டணியில் அதிமுக இருந்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மே பதினாறாம் தேதி நான்காவது முறையாக தமிழக முதல்வராக பதவியேற்றார். அந்த தேர்தலுக்கு பிறகு அதிமுக சட்டமன்ற கட்சியின் தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த காலகட்டத்தில் ஆதரவற்ற திருநங்கைகளுக்கான ஓய்வூதிய திட்டத்தை அறிவித்தார். இதன் மூலம் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் மாத ஓய்வூதியமாக ஆயிரம் பெறலாம். திருநங்கைகள் சமூகத்தின் உறுப்பினர்கள் கல்வி மற்றும் வேலையில் சேர்வதை அவரது அரசாங்கம் உறுதி செய்தது. இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் அவரது அரசு கிராமப்புறங்களுக்கு டிஜிட்டல் கல்வியை வழங்குவதற்காக பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெறும் மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி வழங்கியது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவரது அரசு வறுமை கோட்டு கீழுள்ள ஒவ்வொரு குடும்பத்துக்கும் நான்கு ஆடுகள் மற்றும் ஒரு மாடு, வீடுகளுக்கு மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விரிசிகள், மூன்று செட் இலவச சீருடைகள், பள்ளி பைகள், நோட் புத்தகங்கள், அரசு பள்ளிகளில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் ஜியோமெட்ரி பாக்ஸ்கள் மற்றும் சைக்கிள்கள் வழங்க முடிவு செய்தது. அதை நிறைவேற்றியும் காட்டியது. பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு லேப்டாப்புகள் வழங்கி அவர்கள் கல்விக்கு உதவியது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் திருமண உதவி திட்டத்தை தொடங்கினார். பெண் மாணவர்கள் திருமணத்திற்கு திருமாங்கல்யமாக பயன்படுத்த நான்கு கிராம் தங்கம் இலவசமாகவும், இளங்கலை டிப்ளமோ பெற்ற பெண்களுக்கு ஐம்பதாயிரம் வரை உதவி பண உதவியும் வழங்கினார். இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை அதிமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது பத்து முதல் பனிரெண்டு மணி நேரம் வரை மின்சாரம் வழங்கப்படவில்லை. இதை கடுமையாக கண்டித்தார் Jayalalitha. கலைஞர் கருணாநிதி ஆட்சியில் மின்வெட்டு அதிகமாக இருந்தது. அவர் ஆட்சிக்கு ஆபத்தாகவும் அப்போது முடிந்தது. இருப்பினும் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்த பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடையில் மாநில அரசு முந்தைய திமுக ஆட்சியில் அனைத்து முரண்பாடுகளையும் சரி செய்தது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் மத்திய மின்சார ஆணையம் மாநிலம் பதினோராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் யூனிட் உபரி மின்சாரத்தை எதிர்பார்க்கும் என்று கூறியது. இந்த காலத்தில் அவர் முதலமைச்சராக இருந்தபோது தமிழ்நாடு மின்மிகை மாநிலங்களில் ஒன்றாக மாறியது.
அந்த அளவுக்கு பல சாதனைகளை செய்தவர் Jayalalitha. இந்த காலகட்டத்தில் முந்தைய திமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி பதினொன்று வரை நில அபகரிப்பு மூலம் தவறான முறையில் அபகரிக்கப்பட்ட சொத்தை அவரது அரசாங்கம் திருப்பிக் கொடுக்க உறுதி செய்தது. இரண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு இடையில் மீட்கப்பட்டு உரியவிடமும் ஒப்படைக்கப்பட்டது. அதேபோன்று திரையரங்குகள் அவர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. பிறகு Jayalalitha ஆட்சி காலத்தில் மீட்கப்பட்டு சினிமா துறையும் காப்பாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் MGR உக்கு பிறகு தொடர்ந்து வென்றிய இரண்டாவது முறையும் வென்ற தமிழக முதல்வர்களில் Jayalalithaa வும் ஒருவர். தொடர்ந்து இரண்டாவது முறை வெற்றி பெற்று முதலமைச்சரானார். தொடர்ந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற Jayalalitha அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சியாக உயர்த்தினார். அந்த காலகட்டத்தில் எம்பி தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்று அவர் மிகத்தான சாதனை படைத்தார். மோடியா லேடியா என்று பிரச்சாரம் செய்த அந்த பிரச்சார யுக்தி அவருக்கு கை கொடுத்தது. இந்தியாவின் மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்த்தார். தொடர்ந்து மக்கள் முதல்வராக மக்களால் பாராட்டப்பட்டார். ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருந்த அந்த காலகட்டத்தில் எதிர்க்கட்சிகளால் பல பொய்யான வழக்குகளையும் சந்தித்தார். சிறையும் சென்று திரும்பினார். பல சித்திரவதைகள், கொடுமைகள் அவருக்கு நிகழ்த்தப்பட்டன. இருந்தாலும் இந்தியாவின் இரும்பு பெண்மணியாக அரசியல் வீறு நடைபெற்று வெற்றி கண்டவர் Jayalalitha. தமிழக மக்களில் கடைசி காலத்தில் அவர்கள் விருப்பம் என்னவோ MGR ஐ விட அவர் அதிகமாகவே ஏழைகளுக்கு செய்தார். அதனால் ஏழைகள் இல்லாத ஒரு தமிழ்நாடு அவர் இருந்த காலத்தில் இருந்தது. அதற்கு காரணம் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களுக்கு அவர் கொடுத்த இலவச வெள்ளாடு போன்ற திட்டங்கள் மக்களை பெரிதும் ஈர்த்தது. அந்த அளவுக்கு மக்கள் சக்தியாக ஒரு மக்கள் முதல்வராக இருந்த Jayalalitha அவர்கள் உடல்நல குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கிட்டத்தட்ட எழுபத்தைந்து நாட்கள் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தார். இது மக்கள் மத்தியில் பெரும் வேதனையை ஏற்படுத்தியது. அதன் பிறகு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் மரணமடைந்தார். இந்தியாவின் ஏன் உலகில் இவ்வளவு பெரிய பெண் அரசியல் தலைவர், இவ்வளவு பெரிய மக்களில் சம்பாதித்தவர், மிகப்பெரிய கட்சியை இராணுவ கட்டுக்கோப்போடு வைத்திருந்த ஒரு தலைவி மரணமடைந்தது இந்தியாவையே உலுக்கியது. உலகில் மனித சமூகம் இருக்கும் வரை, அரசியல் என்ற அந்த அமைப்பு இருக்கும் வரை, Jayalalitha என்ற ஒரு மகத்தான ஆளுமையின் பெயரும் ஒரு மகத்தான தலைவியின் பெயரும் புகழும் இந்த பூமி உள்ளவரை நிலைத்து நிற்கும் என்பது மறுக்க முடியாத சரித்திரம்.